தாத்தா அது மனமாட்டமே போது தாத்தா.
பாருங்க, இப்போ வலிச்ச அடுக்குத்தேன் எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக நல்லா நெய்
அங்கே பாரு, கையில பாரு, பூச்சி பாரு.
பாருங்க.
அடு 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 முள்ளுக்குழுங்க நைட் போட போடுறா காட்டி
வாயிலே ஒரு டைம் கடி வாங்கணும் நான், வாயே வீங்கி போச்சு.
முள்ளுக்குழுங்க.
அடோ பூச்சி கிட்ட பார்த்தா இருக்கு.
பூசை சார் தள்ளுடா.
பூச்சி இங்க பாரு.
அவ்வளோதான், அது கடைசியாக ஆடுறோம்.
இல்லைடா, அது வந்துட்டான்.
கடைசியாக இருந்தாங்க அனுப்பா.
கடைசியாக ஆடுறா, அடுத்து எடுத்துறோம். விட்டுடா.
அதை விட்டுருந்தா வந்துருக்குண்டா, எப்பதான் ஓடாது.
அவங்களுக்கு தான் இல்லைடா.
ஏ அவ்வளோதான்டா, அது விட்டுடா.
என்னடா பண்ணுற கேமரா?
பாருங்க, எங்கள் பெருமாட்டு கரையிலே ஒரு பொறத்தேன்னு இருக்குது, வலிக்கிறேங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நல்லா நெய் இருக்குது, நல்லா சீல் பண்ணி வச்சுருக்கு. பாருங்க எப்படி நெய் இருக்குது பாருங்க. எப்படி பாருங்க.
இது ஃபுல்லாக ரப்பானா எப்போ ரப்ப இருக்குன்னு நம்ம எப்போ அழிக்காது.
கவர் போடுது.
பூமானம் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
ஆஹா, யார் சாப்பிட்றாங்க போய் பூமணம்
என்ன சொல்கிற? என்னடா தொந்தரவு பண்ணுற?
கடிக்குதா?
அடிக்கலாம் இல்லை, வரமாட்டேங்கிறடி.
பார்த்து பொறுமையாக எடு.
மண் அடிச்சிட்டு சத்தியமாக பூராமே அங்கே பாரு. பூமானம் எப்படி தான் வச்சு வைக்கிதுன்னு பாரு. அப்படியே கேப்பில் ரப்பிட்டுக்கோம்.
விட்டலாமால்லாம்?
அது
நெய் இருந்தால் மட்டும் எடு.
எல்லாத்துலேயும் அப்படி தாண்டா இருக்குது.
ம்
நம்ம வந்து வச்சுக்கிறாங்க. இன்னும் பத்து நாள் வச்சுக்கணும்.
கிட்ட வரலாம். கிட்டுமா?
இன்னொரு இறாடு எடுத்து போட்டா
ம் எடு, இன்னும் ஒரு அரை ஆடு மட்டும் எடு. இல்லைன்னா இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு வலிச்சுக்கலாம். மண்ணில் இருக்காத இருப்பான்.
வாட்டர் இல்லைமான இல்லைனாலும் சூப்பராக எடுக்கலாம்.
அதே தான் ஃபுல்லாக.
அது எந்த பக்கம் திருப்பினாலும் வர மாட்டேன். என்ன பண்ணுறான் அந்த கையில் அடித்தாலும்
நான் கை விட்டு அப்படி போனேன் பாரு, ஒரு நாலு பூச்சி கடிச்சிட்டு தான் மிச்சம் ஓடி வந்துட்டேன்.
சூப்பராக இருக்குது.
பாருங்க எப்படி நெய் இருக்குது பாருங்க, நல்லா ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சுது.
எப்படி பூமணக்கார ஏற்றுது பாரு.
அதே தான் பூமானம் வந்துச்சுன்னா பூமானம் காலியானோடனே நெய்யை ஃபுல்லாக ஏற்ற ஆரம்பிச்சிடும்.
இது வேலை செய்யலாமா?
ஆ
விட்டுலாமா? அப்படிட்டா இது ஃபுல்லாக நெய்யாகும்.
ஆ விட்டுருலாம். அதே தான்
டி
பாருங்க, கிணத்துல இறங்கி ஒரு புறத்தேன்னு வலிக்கிறேங்க. பாதி பாதியாக சீல் பண்ணி வச்சுருக்கு பாருங்க. நல்லா நெய் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு.
ம் அதான் மானு, அவ்வளோதான் கண்டிஷனு.
பாருங்க, பாதி பாதியாக பாதி பாதியாக சீல் பண்ணி வச்சுருக்கு. இப்போ வந்து அழிக்கிறது வந்து அடுக்குத்தேன்.
கொடுத்தாடு கொண்டு போக முடியும்னா ஓதனா ஏடா ஈ தான் கடிக்குன்னு பார்த்தா ஓதனா பைப்பு அப்போ மண் வருது கண்ணுக்கு.
எப்படி இருக்கு பாருங்க நெய். பார்த்து அதே கண்டிஷன் தானே எல்லாம்.
ஆ போதும் முடி வந்ததுக்கு. இதுக்கு மேலே விட்டாலும் இதெல்லாம் தேனும் வைக்காது மயிரும் வைக்காது. வைக்கும் ஆனால் எப்போ வச்சு நம்ம எப்போ அழிக்கிறது? உன் கரையில் இருக்கிற மாதிரி நீட்டிகிட்டே இருந்தால் கூட
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, நல்லா நெய். இன்னும் இன்னும் எத்தனை கைக்குது கேட்டேன்,
இல்லை அது ஐயா இன்னும் ஒன்று தெரியுது. விட்டுலாமா இல்லை?
விட்டுட்டு கூட வரலாம்.
இதை விட்டால் மட்டும் என்ன மனு வைக்கும்.
எதை நெய் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது தான்.
ஏ விட்டுட்டு வா, அக்கட்டும். ஒரு கை ரெண்டு கை பாருங்க. இது ஒரு கட்டி, ஒரு அஞ்சாறு கட்டி இருக்குது. ஃபுல்லாக தான் இந்த மேலே மட்டும் மொழிகி மொழிகி இருக்குது.
என்ன தள்ளுதுராட்டே சார்.
ஏ பார்த்து ஒரு பண்ணல் கவர் ஃபுல்லாக நெய்யே, கவர் ஃபுல்லாக.
இது என்ன திறந்துட்டு போடுறேன்?
நான் என்ன பண்ணிட்டோம்,
திறந்துட்டு திறந்துட்டுனா பூரா விழுந்துட்டே இருக்கும். அதுலேயே தான் போய் இறங்கும்.
இப்போ லாஸ்ட்டாக எடுத்து உதறி கூட போட்டுக்கலாம்.
அப்புறம் குஞ்சாக போச்சு.
பாருங்க எப்படி சீல் பண்ணிருக்கு பாருங்க ஃபுல்லாக.
அவ்வளோதான் சுத்தம்.
அவ்வளோதானா? சரி வா.
இதெல்லாம் இதுக்கு மேலே இல்லைன்னா கூட பரவாயில்ல நம்மளுக்கு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பார்க்குறேன் யாரும் கொண்டு வந்து தள்ளுறோம் பாரு. இன்னும் நாலு நெருப்பாங்கப்பா.
தேன் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வா.
ஏ நான் ஏற்கனவே அன்றைக்கி செஞ்சுட்டு தான் போனேன் வந்தேன்.
அதே தான்.
இது என்ன நெப்பு கட்டிடமான
ம் அந்த மாதிரி நெப்பு கட்டியாக இருக்கணும்.
அதுக்கு தான் விடாது பிடிக்கிட்டோம். அதான் லாஸ்ட்டாக இல்லை இன்னும் என்ன பார்க்குறேன்
பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கு பாருங்க. ஒரே கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி.
லாஸ்ட் மேலே
ஆ இதான் லாஸ்ட்டா பாருங்க.
அவ்வளோதான். ம்
ஒரே கொஞ்சம் கூட கேப் இல்லாத எப்படி பாருங்க. ஒரே கட்டி நல்லா பெரிய கட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தேன் இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஒரே கட்டி சாப்பிட்டுக்கா
இந்தப்பா குட்டியாராடு.
பாருங்க. இது கூட ஜாயிண்ட் ஆனது. இதுவும் நல்ல நெய் இருக்குது இதுலேயும்.